தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை SIVASHAKTHI ஜோதிடர். ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு பிறவியே வேண்டாங்க, போருங்க, எனக்கு இந்த பிறவியில் நான் பட்ட பாடு எனக்கு போதுங்க அப்படின்றத ஏதோ ஒரு படத்தில் சந்திரபாபு சொல்லுவாங்க, பிறந்தாலும் ஆணாக பிறக்கக்கூடாது, அப்புறம் பெண்ணு சொல்லுங்கள், பிறந்தாலும் பெண்ணாகவும் பிறக்கக்கூடாது அப்படின்றது போல் மனிதனாக பிறப்பது அரிதுங்க. இதில் வந்து சிலர் வந்து பிறவா வரங்கள், எனக்கு வேண்டாங்க, மறுபிறவியே எனக்கு வேண்டாங்க அப்படின்னு நிலைகள் இருக்கும். யாருக்கு மறுபிறவிக்கு ஒரு ஜாதகத்தில் இல்லாமல் பிறப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் இடத்தில் கேது இருந்தாலும் 12ஆம் இடத்தில் கேது இருந்தாலும் இவர்களுக்கு மறுபிறவி இல்லைன்னு சொல்லப்படுதுங்க சாஸ்திரங்கள். 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில், 12ஆம் இடம் விரய ஸ்தானத்திலையும் உங்களுக்கு வந்து கேது உட்காரும் போது மறுபிறவி இல்லாத ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லுதுங்க. ஒன்று, மனிதனுடைய அருமை தெரியாதவர்கள் அரிதும் அரிதும் மானிடரால் பிறப்பது அரிது என்று ஔவையார் பாட்டி சொல்வது போலங்க, பக்தியை தவிர வேறு எந்த சிந்தனைகளும் இல்லை, நான் இறை சிந்தனைகள் மட்டுமே நான் கவனம் செலுத்துறேனுங்க, எனக்கு இந்த போதும், இந்த பிறவியே போதும், கடவுளே உன் பாதத்தில் என்னை சேர்த்துக்கோ அப்படின்றது எனக்கு மறுபிறவி வேண்டாம் அப்படின்னு அந்த சிவன் பக்தி நிலைகளில் இருக்கிறவங்க சொல்லக்கூடிய வாசகங்க அது. ஸோ எல்லாருமே இன்றைக்கி எதுக்கோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க, போதுண்டா சாமி அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்புக்கெல்லாம் நீக்கி கொடுக்குங்க.
வாயாடி பெற்ற புள்ள வரப்போற நல்ல போல யார்.
அந்த ஒரு அமைப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தோம்னா அதுவும் நீக்கி கொடுக்குங்க. அந்த மாதிரி ஒரு நிலைகள்ன்றதும் ஏற்படுத்துங்க. அதனால் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.